இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆள்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கோவை மாவட்டம் வேலாண்டிபாளையம் கிராமம் காந்தி காலனி மேற்கு வீதியைச் சேர்ந்தவர் 49 வயதான ரங்கசாமி. இவர் அங்குள்ள தனியார் மருத்துவமனையில் காவலாளியாக வேலை பார்த்து வருகிறார். அப்போது அவருக்கு அங்கு வேலை பார்த்த 47 வயது பெண்ணுடன் பழக்கம் ஏற்பட்டது. இந்த பழக்கம் நாளடைவில் இரண்டு பேருக்கும் இடையே கள்ளக்காதலாகவும் மாறியது. இதனையடுத்து இரண்டு பேரும் நெருக்கமாக பழகி தனிமையில் உல்லாசமாக இருந்திருக்கிறார்கள். இதை அந்த பெண்ணுக்கு தெரியாமல் தன்னுடைய செல்போனில் ரகசியமாக அந்த வாட்ச்மேன் வீடியோ எடுத்துள்ளார். மேலும் அந்த ஆபாச வீடியோவை காட்டி, நான் கூப்பிடும் போதெல்லாம் தன்னுடைய ஆசைக்கு இணங்காவிட்டால் இந்த வீடியோவை சமூக வலைதளங்களில் வெளியிட்டு விடுவேன் என்று அந்த பெண்ணை மிரட்டியிருக்கிறார். இதனால் கடும் அதிர்ச்சியடைந்த அந்த பெண் வேறு வழியில்லாமல் இது பற்றி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அந்த புகாரை அடுத்து வழக்கு பதிவு செய்திருக்கக்கூடிய போலீசார் ரங்கசாமியை கைது செய்து பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தற்போது சிறையிலும் அடைத்திருக்கிறார்கள். சிறையிலிருந்து வந்ததுமே ரங்கசாமி மீண்டும் அந்த பெண்ணை தொடர்பு கொண்டு உல்லாசத்துக்கு அழைத்து கொலை மிரட்டலும் விடுத்துள்ளார். இதனை அடுத்து அந்த பெண் மீண்டும் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அந்த புகாரின் பேரில் சாய்பாபா காலனி போலீசார் வழக்கு பதிவு செய்து ரங்கசாமியை மீண்டும் கைது செய்து தற்போது சிறையில் அடைத்திருக்கிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.